வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து ஏற்கனவே காலையில் ஒரு தம்பி சேலத்துலேருந்து வந்த தம்பி மூளைக்கட்டை போட்டு முடிச்சிட்டாரு, நல்லபடியாக முடிச்சிருக்கிறாரு. இப்போ வந்து இவருக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், மூளைக்கட்டை சொல்லி போட்டு கொடுத்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். வாங்க. இது மூளையில் வந்து கொஞ்சம் இது கல் சாயாத அளவுக்கு பார்த்துக்கணும், சரியா? ஓகே, இங்கே பார்த்துக்கணும். சரி, கரெக்டு. வெளியே எதுக்கு நேரம் இருக்குன்னு பார்த்துக்கணும். ஓகே, இதாக இருக்குல்ல. இது வந்து கலவைக்கணம் வந்து அவ்வளோதான். ஒரு விரல் உள்ளே போகிற மாதிரி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். வைங்க. அப்படிதான். இந்த மாதிரி கல்லை வந்து வெளியே தெரியாத அளவுக்கு உள்ளே மாற்றிக்கணும். வெளியே முகம் ஒன்று போல் இருக்கணும், அவ்வளோதான். சரி, ஒரு கண்டிக்கல் வெட்டுங்க. அதை நம்ம தூக்கி பார்த்துட்டு நாட்டிக்கணும். கல்லை ஒரு அரைக்கல்லை வெட்டுங்க பார்ப்போம்.
செல்வா, அந்த பழைய மூட்டை இருக்குல்லைங்க, அதையும் போட்டுக்கிறீங்களாங்க செல்வா? பழைய மூட்டை எவ்வளோ? ஒரு 1.5 செட்டி சிமெண்ட்டாக போடுறீங்க? ரெண்டுறீங்களா? ஆ.
ஓகே, வந்து அப்படி வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாம். நம்ம இருக்கட்டும், இப்போதைக்கு இருக்கட்டும். படிப்படியாக குறைச்சிக்குவோம். தூக்கு பாருங்க.
ஒட்டி இறங்குங்க இறங்குங்க. ஒட்டி உரசாமல் இருக்கணும். இங்கே பார்த்தீங்களா என்ன செய்யுது? ஆடுதா? என்ன செய்யணும்ப்பா? கல்லை உள்ள தள்ளணும். அப்படியே ஒட்டி ஒட்டாமல் இருக்கணும்.
சரிங்க.
அதே மாதிரி அங்கே பாருங்கள்.
மேலே கட்டடம் போட இல்லைங்க செல்வா, ரொம்ப மேலே வச்சு ஊற்றிக்குங்க தண்ணியை. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. ஏங்க வந்து கொடுத்தா
அதுதான் நான் உங்களை காலையிலே கேட்டேன், ட்ரம் எங்கன்னு.
அது காலையில் தண்ணி ஊற்றி வச்சுட்டாரு வீட்டுக்காரர்.
கீழே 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 கீழே. எப்படி இருக்கு?
புரியுதுங்களா?
ஆ, எப்படி இருக்கு?
புரியுது.
நீங்கள் ஆ லேசா ஆடுதா?
ஒரு நோய்
லேசா ஆடுதா? அவ்வளோதான். சரியா போச்சா?
ம்.
அடுத்து மொட்டக்க மனசுக்கு கரெக்டாக இருக்கா?
ம்.
அவ்வளோதான். பதிங்க. வாங்கி போட்டுக்கோங்க. கையை கையை எந்த இதை பதிய போகிறீங்க? நான் பண்ணிக்கிறேன். இது பதிய போகிறீங்கன்னா இது வச்சுக்கிறேன். கையை வச்சுக்கணும், நல்லா செலுத்திடணும். அங்கிட்டு பதியும் போது அங்கிட்டு கை வச்சுக்கிறணும். நல்லா இருக்குல்ல, இங்கே வச்சுக்கிறணும். நல்லா கேப் இல்லாமல் செலுத்திடுங்க. பழகும் போதே சரியான முறையில் பழகுவது நல்லது. பழகும்போது தெளிவாக பழகிடணும். இன்னும் கொஞ்சம் ஸ்பீடை கூட்டணும்.
ம்.
படிப்படியாக தான் ஸ்பீடு வரும். இருந்தாலும் முயற்சி செய்வோம். இதாக இருக்குது, அப்படியே அங்கேயே இருக்குல்ல, இதாக இருக்குல்ல, இப்படி வச்சுக்கிட்டு அப்படியே கை எப்படி வச்சுக்கணும். அவ்வளோதான். அப்படி போட்டு ஒவ்வொரு கல்லுக்கும் நல்லா செலுத்திடணும். கலையை போடுங்க.